நான் வந்து ஒரு பிடிசி டிரைவர், முப்பது வருஷமாக வேலை பார்த்துட்டு இருந்தேங்க. எனக்கு வந்து சுகர் இருந்துச்சுங்க. கை கால் நடுக்கம் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நான் வந்து பப்ளிக் வேலை செய்கிறேன் அப்படின்ற ஒரு பயத்தில் எவ்வளோ மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டு பார்த்தாங்க, ஒன்றுமே எனக்கு குணப்படலைங்க. அதனால நான் என்ன பண்ணேன்னா, பயந்து போய் நானாக வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டேங்க. எனக்கும் வயசாகி போனதுனால நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்து வாக்கிங் டாக்டர்லாம் போக சொன்னாங்க. அதுவும் போய் பார்த்தேங்க, ஒன்றுமே சரி வரலைங்க. என்ன பண்ணேன்னு எனக்கும் தெரியாமல் மனக்குழப்பத்திலேயே ஆளாகி என்னென்னவோ செஞ்சாங்க. சுகர் குறைஞ்ச பாடாவே இல்லைங்க. காலில் ஒரு சின்ன அடிபட்டா கூட நான் ரொம்ப பயப்படுவேங்க. அந்த சுகர் இருக்கிறதுனால அந்த புண்ணு இருக்கே ஆறவே ஆறாதுங்க. ஆறு ஏழு மாசம் நான் படாத வலி கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த பயமே என்ன ஏன்டா இப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு நான் ரொம்ப வேதனைப்பட்டிருக்கேங்க. இந்த சுகர்னால நான் படுற வேதனையை என் பையன் பார்த்துட்டு இந்த டிவியில ஆடு போச்சுங்க. அதுல இந்த ஆயுஷ் எயிட்டி டூன்ற மாத்திரையை வாங்கி கொடுத்தாங்க. சாதாரண மாத்திரைன்னு நினைச்சு எப்பவும் போல சாப்பிட்டேங்க. ஒரு வேளைக்கு ரெண்டு மாத்திரைன்னு மூணு வேளைக்கு ஆறு மாத்திரை சாப்பிட்டேங்க. முன்னாலெல்லாம் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணுவாங்க, முந்நூறு இருக்கு, முந்நூற்றம்பது இருக்கு, நானூறு இருக்குன்னு சொல்லுவாங்கங்க. குறையவே குறையலைங்க. இந்த ஆயுஷ் மாத்திரையை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஆறாத புண்ணு கூட ஆறுச்சுங்க. சுகர் குறைஞ்சிருச்சுங்க. சுகர்னால முன்னால எனக்கு இருந்த இந்த படபடப்பு, வேர்க்கிறது, கை கால் வலி, முட்டி வலி இதெல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. இப்போ வந்து இந்த ஆயுஷ் மாத்திரையை சாப்பிட்டதுக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வலி இல்லாம நல்லா இருக்காங்க. முன்னாலெல்லாம் என்னை தனியா அனுக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்கங்க. இந்த ஆயுஷ் மாத்திரையை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நானா ஓடி ஆடி ஆரோக்கியமா வேலை பார்க்குறேங்க. என் பையனுக்கு வேற கல்யாணம் வச்சிருக்கேன், அதுக்காக வேற ஓடி ஆடி இன்னும் சந்தோஷமா இருக்காங்க. இப்ப எனக்கு இருந்த சக்கரை வியாதி குணமாகி நான் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஆயுஷ் எயிட்டி டூ மாத்திரை தான்.
நிறைய பேர் பார்த்தோம்னா ரொம்ப நாளா சுகர்னால பாதிக்கப்பட்டவங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சிம்டம்ஸ் இருக்க ஆரம்பிக்குது, தூக்கம் வர மாட்டேங்குது, யூரினேஷன் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா நிறைய பேர் சுகர்னால பாதிப்படைஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஆயுஷ் எயிட்டி டூ டேப்லெட். ஸோ இதுல வந்து அருமையான மூலிகைகள் வந்து சேர்ந்திருக்கு. அது நல்லாவே நம்மளோட சுகர் லெவலை வந்து கம்மி பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க ஆரம்பிக்கும். ஆயுர்வேத முறைப்படி தயாரிக்கப்பட்டது. இதுல குறிப்பா பார்த்தோம் அப்படிங்கும் போது சிசிஆர்ஏஎஸ் சர்டிஃபைட், அதே போல என்ஆர்டிசி அப்ரூவ்டும் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதனால இந்த ஆயுஷ் எயிட்டி டூ டேப்லெட் எடுக்கும் போது நம்மளோட இன்சுலினோட லெவலை இன்க்ரீஸ் பண்ணி சுகரோட லெவலை கம்மி பண்ணி நம்மளை ஆரோக்கியமா வந்து வாழ்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றி டாக்டர். ஸோ நம்ம நாட்டில் இதுவரைக்கும் சுகருக்காக கண்டுபிடிக்கப்பட்ட டேப்லெட்டில் Ayush eighty two Ayurved only five rupees.
இனி சர்க்கரை நோயை கண்டு கவலை வேண்டாம். இந்திய அரசாங்கத்தின் C C R A S Central Council for Research in Ayurvedic Science மருத்துவ குழுவால் தயாரிக்கப்பட்ட சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய மாத்திரை ஆயுஷ் எயிட்டி டூ. ஒரு மாத்திரையின் விலை ஐந்து ரூபாய் மட்டுமே. No side effect. உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
Ayush eighty two only five rupees. ஒரு மாத்திரை அஞ்சு ரூபா தான். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் ஒரு டேப்லெட் அஞ்சு ரூபா.